யூஸ்வலாக அது வழியாக போனால் ஏதாவது ஒரு பேசேஜில் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? இது வரைக்கும் அது அத்தனை குடம் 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 குடமாக அங்கே அதில் அந்த அந்த ஹோல் இதில் இது ஊற்றுவாங்க. அம்பாளை வேண்டிட்டு எல்லாரும் கொண்டு வந்தது. அந்த பால் எங்கே போகிறதுனே தெரியாது. அதுதான் சொல்ல வரேன். இதில் வந்து அதுக்குள்ளே ஊற்றுற பால் எது வழியாக எங்கே போகிறதுன்னு இன்னி வரைக்கும் அது அதிசயமாக இருக்குது. இத்தனையும் அவள் ஏற்றுக்கிறா, அவளே ஏற்றுக்கிறா. சில குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வந்து ஹீட் உடம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த சூட்டை சில்லுன்னு இருக்கிற கையை வந்து அந்த சூட்டை வாங்கிடுறது. அந்த மாதிரி மேபி நாங்கள் ஒரு யூகிக்கிறோம், ஒரு வேளை நம்ம எல்லாருடைய பிரார்த்தனையுடைய அந்த ஹீட்டை வந்து அவள் உள் வாங்கிண்டு எல்லாருக்கும் காக்கணும் அப்படின்னு அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக அவளே உள் வாங்கிக்கிறா போல் இருக்கு அத்தனை இதையும். ஆனால் அது எல்லாருமே சொல்லுவாங்க, அது ஒரு பெரிய அதிசயம்தான். நீங்கள் இது வரைக்கும் தெரியல அது எங்கே போகிறதுன்னு.
இப்போ வரைக்கும் ஆனா கண்டுபிடிக்கல.
அவ்வளோ அத்தனை குடம் வரும், நம்மளுக்கு தெரியும். அங்கே ஊற்றுவாங்க, அது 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 வழியாக அந்த பக்கம் அதுக்கு ஒரு பேசேஜ் இருக்கும், வெளியில் அதை வந்து எல்லாம் வந்து இன்னொரு பாத்திரத்தில் அவங்க எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. பட் இங்கே அது அந்த இடத்துல இந்த நாபிக்குன்னு இப்போ அந்த அபிஷேகம் பண்ணுறதுனால அத்தனை குடம் குடமாக போகும். ஆனால் அது எங்கே போகிறதுன்னு தெரியாது. ஒன்றும் வெளியில் வழியாது, ஒன்றும் ஆகாது, ஊற்ற ஊற்ற அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். அது ஃபுல் அப்படியே க்ளீனாகிடும் அந்த இடம். ஸோ அந்த அளவுக்கு வந்து காமாட்சி எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிறான். ஸோ இந்த உக்ரமாக இருந்ததை வந்து நான் சொன்னேன்ல, ஸ்ரீசக்கரம் ஆதிசங்கர் பண்ணாருன்னு.